அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மணியர் கூட்டத்தோடைய குலதெய்வமான காரூர் அம்மன் எப்படி வீரபாண்டி தலத்துக்கு வந்தாங்க, என்ன நடந்தது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுமார் 200 வருஷங்களுக்கு முன்னாடி காங்கேயம் பக்கத்தில் இருக்கிற சின்ன முத்தூரில் தான் மணியன் கூட்டத்தோட குலதெய்வமான அத்தனூர் அம்மன், கல்யாண கணபதி, செல்வகுமார சுவாமி, குப்பண்ணசாமிங்கிற காவல் தெய்வம் இவங்கெல்லாம் அங்கே தான் கோயில் கொண்டு இருந்தாங்க. பஞ்சம் காரணமாக மக்களால் அங்கே வாழ முடியாத காரணத்தால் வேற ஊருக்கு போயே ஆகணுங்கிற சூழல் ஏற்படுது. குடிக்க தண்ணியே இல்லாத போது எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு முடிவுக்கு வராங்க. விடிஞ்ச உடனே கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமியை கும்பிட்டுட்டு நம்ம மாடு கண்ணெல்லாம் ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. அதே போல் அடுத்த நாள் காலையில் போய் அத்தனூர் அம்மனோட கோயில் வாசலில் நின்று கற்பூரத்தை ஏற்றி கும்பிடுறாங்க பெரியவங்கெல்லாம். எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, இதை மாதிரி பெரிய பஞ்சம் ஏற்பட்டுருச்சு, நாங்கள் வந்து வேறு ஊருக்கு போக போகிறோம், எங்களுக்கு எந்த ஊர் திசை தேசம் தெரியாது, நீங்கள் தான் துணையாக இருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கண்ணீர் சிந்தி அழுவிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் பிடிச்சிருந்த அந்த மாடு கூட்டத்தில் இருந்து கிழக்கு பக்கமாக போக ஆரம்பிச்சுது. அந்த மாடு போன திசையை பார்த்துட்டு சரி இதுதான் நம்மளை வந்துட்டு ஆத்தா காட்டுற திசையாட்டிருக்குது அப்படின்னுட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு மாடு போன திசையை நோக்கி நாங்கள் போகிறோம்மான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு சட்டிப்பானை மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது அந்த கூட்டத்தில் ஒரு மாமியார் மருமகள் தொடர்ந்து அங்கே போயிட்டுருக்குறாங்க. அதில் வந்து மருமகளோட தலையில் வந்து ஒரு கூடை இருக்குது. அந்த கூடையில் சோறு கொஞ்சம் இருக்குது. அதாவது பசிக்கும்போது அந்த கூட்டம் எங்கே நிற்குதோ அங்கே சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கூடை இறக்கி அந்த கூட்டம் நிற்கிது. சாப்பிட்றதுக்காக அந்த பொட்டலத்தை பிரிக்கும்போது அந்த கூடையில் ஒரு உருளையான கல் ஒன்று இருக்கிறத பார்க்குறாங்க. சரி என்னடா இது, எதுக்கு தேவையில்லாத ஒரு வெயிட்டை தூக்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா அதே இடத்துல அந்த கல்லை போட்டுட்டு வந்துடுறான். மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் நடக்கிறாங்க. மறுபடியும் அந்த கல் அதே கூட இருக்கிறத பார்த்துட்டு சரி இது என்னமோ மாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அத்தை கிட்ட சொன்னோடனே அந்த மாமியார் என்ன சொல்கிறாங்க, சரி அந்த கல் இங்கே போட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போது சேலத்தான் காடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரியானூர் பக்கத்தில் இருக்குதுங்க. அந்த காட்டில் வரும்போது மறுபடியும் கூடையை பார்க்கும்போது அதே கல் இருக்கும்போது என்னடா அது மாயமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே அந்த கூட்டத்தில் சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு கல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது எல்லாம் பார்க்குறாங்க. அப்போ திடீர்னு ஆகாசத்தில் சாமி வந்து நிற்கிது. சிம்மத்து மேலே அம்மன் வந்து சொல்கிறா, இது மாதிரி நான் தான் உங்கள் கூட வந்தேன், உங்களோட காவல் தெய்வம் குலதெய்வம் நான் தான், அத்தனூர் அம்மனான என்னை கும்பிட்டு தானே வந்தீங்க, நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், எப்பயுமே உங்கள் கூட தான் இருப்பேன். ஏதோ பஞ்சம் காரணத்தால் கொஞ்சம் பிரிகிற சூழல் இருக்குதே தவிர மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் இந்த இருக்கிற இடத்துலையே ஆளுக்கு ஒரு காட்டை ஓட்டிக்கிட்டு அமைதியாக இருங்க. இந்த உருளைக்கல்லையும் என்னன்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க, ஒரு குறையும் வராது. எப்படி கார்மேகம் தொடர்ந்து பூமியில் மழை பொழியுமோ அதே போல் நான் உங்களை வாழ வைப்பேன். இந்த எனக்கு இங்கே வந்த எனக்கு காரூர் அம்மன் அப்படிங்கிற பேர் வச்சு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி அந்த அம்மன் சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஆடி 18 வந்து சிறப்பான விசேஷம் எப்படி முத்தூரில் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மன் சாமி மறையுது. அதுக்கப்புறமா அந்த அடையாளமாக சொன்ன அந்த சுயம்பு கல்லையே ஆதாரமாக வச்சு அங்கே ஒரு சின்ன கோயில் கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க. இன்றளவும் காரூர் அம்மன் சன்னிதானம் அங்கே இருக்குது. அந்த ஆலயத்தில் கல்யாண கணபதி, ஸ்ரீ காரூர் அம்மன், ஸ்ரீ செல்வகுமார சுவாமி, நவகிரகங்கள், குலதெய்வமான குப்பண்ண சுவாமின்னு சொல்லிட்டு எல்லா தேவதைகளும் அங்கே இருக்கிறாங்க. வீரபாண்டியில் கும்பிட்டுட்டு முத்தூர்லேயும் கும்பிடணுங்கிறது ஒரு ஐதீகமாக மணியன் குலத்தாருக்கு பார்க்கப்படுது. தெய்வங்கள் எல்லாமே துணையாக இருந்து காப்பாற்றட்டும். குலதெய்வம் என்னைக்கும் கை கொடுத்து காப்பாற்றட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி.